என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடி காட்டி பரிசில் பெற வந்திருக்கிறேன்.
பரிசு பாடும், பாடி தொலையும்.
தோத்தாலும் ஜெயிச்சாலும்
ஆரம்பிக்கலாங்களா?
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது?
கீச்சு கிளியே என் காதில் தித்தித்தா இசை.
அகிலா அகிலா கண் விழிச்ச அகிலா.
Buffalo soldier, dreadlock rasta.
Simrans, என்னடா இது? என்னம்மா இது?
Stand up, stand up for your right.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
என்னைய கேக்குற?
ஏண்டா ஏய்,
என்ன கொடுமை சரவணன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஆயிரம் பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. ஏண்டா
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.